நல்லா பார்த்துக்கோங்க நந்தினி. சரி சரி சரி. என்ன தெரிஞ்சிச்சோ தெரியலையா தெரியல. +1 போகுதா பாப்பா? +1 படிக்குது. ஆ சரிம்மா, +1 படிக்குது பாப்பா. சரிப்பா. அந்த பேச்செல்லாம் அம்மா தேதி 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 பேசுகிறாங்க அம்மா. என்னது? அந்த பேச்சு எல்லாம் அம்மா தேய்து சமைச்சு ராமா பாருது பேசுங்களா அம்மா. தமிழ் மலை, தமிழ் மலை ஆசீர்வாதம். கிக்கி தண்ணி மலை பேசுமா? சமயபுரம், சமயபுரம் அம்மாட்ட பேசுமா? அம்மா சமயபுரத்து தாயே, இவங்க சண்டையெல்லாம் முடிச்சு நிம்மதியாக இருக்க விடுங்கம்மா. என் லைவில் யாருமே சண்டை போடக்கூடாதும்மா. அம்மா நடிகை இப்போ என்ன படம் போகுது? நீ என்னடா ஊடலை வந்து படம் போகுதுன்னு இருக்க? படா. அதான் கணக்கம்பட்டி ஐயா, இந்த இவர் சமயபுரம் அம்மா படம் ஓடுது பாரு பாரு. லைட்டு விடிய விடிய எரியுது. சரியா? ஆமாம். ஆ ஆ. எங்கே இன்னொரு ஃபோன் எங்கே வச்சேன்? இன்னொரு ஃபோன் எங்கே வச்சேன்னு தெரியல. ஆ சரி அம்மா, நான் போயிட்டு வரேன். பாய் சொல்லுங்க எல்லாரும். போதும் குழம்பு இருக்கு.
வெந்துக்கிட்டே இருக்கு ஓயாம சோறு. ஆ, நீ தாண்டி சொன்ன உன் தம்பிக்கிட்ட நான் நடிகேண்டு. அப்படியா? Take rest. Thank you செல்லக்குட்டி. நந்தினி, ஜோ பாப்பா, கேக்கிமா, டிமிட்ரி, சைனி, எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன். மதுரை பழனிசாமி ஹாய் அம்மா. வரேன், அப்புறமேட்டு போகிறேன். சாப்பிட்டு கடவுள்கிட்ட வேண்டுகிறேன் நந்தினி பாப்பாக்காக. சரி சார், வேண்டிக்கோ நல்லபடியாக. அக்கா சனிக்கிழமை காலையில் போகணும். சரி போவோம். இவங்க நம்ம ப்ளீஸ்ன்னு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஆ, கண்ணை திறந்தேன் நெஞ்சில் விழுந்தேன். சோக்கா ரொம்ப நன்றி. கண்ணை திறந்தேன் நெஞ்சில் விழுந்தா. ஏறு இந்த பார்ப்போம். ஐயோ காணா. ஆ, இந்த இருக்கு இருக்கு. சரி சாமி, ரொம்ப நன்றி நன்றி. சாப்பிட்டியா ஆயா? சாப்பிடுங்க. ஆ, இந்தா சாப்பிட போகிறேன் சாமி, சாப்பிட போகிறேன். ரொம்ப நன்றிப்பா. கொஞ்சம் பேச்செல்லாம் முறிச்சு விட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் யாரையும் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியலை. நான் என்ன செய்ய?